நாம செய்த நல்ல காரியங்களுக்கு யார் சாட்சி? இதை பத்தி பேசுவோமா? நாம நல்லது செய்திருக்கோம்ன்றதுக்கு சாட்சியா நம்மக்கிட்ட சர்ச் ரெசிப்ட்ஸ் இருக்கு, முதியோர் அல்லது குழந்தைகள் ஹோம்ல உள்ள ரெசிப்ட்ஸ் இருக்கு, எயிட்டி ஜி வரி விலக்கு அஷூரன்ஸ் இருக்கு. இவ்வளோ ஏன், செய்கிற நல்ல விஷயங்களை ஃபோட்டோ அல்லது வீடியோ எடுத்து வச்சுக்கிற பழக்கம் நம்மள நிறைய பேருக்கு இருக்கே. கூடவே இவர் நல்லவர்பான்னு சொல்ல சர்ச் கமிட்டி, சொசைட்டி அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. டு you really think நாம வச்சிருக்க இந்த ரெசிப்ட்ஸ் அண்ட் விட்னஸஸ் நம்மளை நியாய தீர்ப்பு நாளில் நல்லவனா காமிச்சிரும்னு? No, never. That is not going to happen. Judgment doesn't work like that. நாம ஒரு நல்ல காரியத்தை செய்யும்போது நம்ம மனசு எவ்வளவு உண்மையா இருந்ததுன்னு தான் தேவன் பார்ப்பாரே தவிர, நாம செலவு பண்ணின காசோ அல்லது நாம வச்சிருக்கிற இந்த receipts and witnesses has no value before him. ஏன்னா என்னையும் உங்களையும் பற்றி தேவனுக்கு நல்லாவே தெரியுங்க. மனுஷனை வேணா நம்ம ஏமாத்திரலாம், ஆனா தேவனை ஏமாத்த முடியாது. உள்ளத்தின் ஆழங்களை ஆராய்ந்து அறிகிற தேவனுக்கு முன்பாக நாம நல்லவங்க வேஷம் போட்டுடலாம்னு நாம நினைச்சோன்னு வச்சுக்கோங்க, நம்முடைய முடிவு ரொம்ப பரிதாபமா இருக்கும். Because நியாய தீர்ப்பு நாள்ல நமக்கு எதிரா நிக்க போற சாட்சியே தேவனாகிய கர்த்தர் தானங்க. தேவனாகிய கர்த்தரின் ஒரே பேரான குமாரனும் நமக்கு விரோதமா சாட்சி சொல்லுவாரு அப்படின்னு வேதம் சொல்லுது. மறந்துடாதீங்க. கர்த்தர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். அடுத்த வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.